செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி, காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசில் கட்சி கட்டுப்பாட்டின் பேரில் தொடரும் சுமந்திரனின் நகர்வுகள். இன்றைய திருமலை கூட்டத்திலும் எதிர்ப்பவர்களை ஓரங்கட்ட முனைப்பு. மன்னார் நீதிமன்ற கொலைகளுக்கு வெளிநாட்டிலிருந்து வழங்கப்பட்ட கட்டளை. கொலையாளிகளின் முகச்சாயல் படங்களை வெளியிட்ட காவல்துறை. யாழ் நகைக்கடையில் இடம்பெற்ற பண அபகரிப்பு சூத்திரதாரிகள் கைது. புலனாய்வு பிரிவின் பெயரில் கண்டி மற்றும் சுன்னாகத்தில் இயங்கிய கும்பல். இந்தியாவை உலுக்கிய கொல்கத்தா மருத்துவர் பாலியல் படுகொலைக்கு தீர்ப்பு. கொலையாளி சஞ்சய்க்கு திங்களன்று தண்டனை விவரங்கள். டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற முதல் நாளில் சட்டவிரோத குடியேறிகளின் கைது நடவடிக்கை ஆரம்பமாகும். முதல் நடவடிக்கை சிக்காகோவில் இடம்பெற வாய்ப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழரசுக் கட்சியில் தனது பிடியை வலுப்படுத்தும் வகையில் அதன் முக்கிய உறுப்பினர் நகர்வுகளை எடுத்து வரும் போக்கு தொடர்ந்தும் தீவிரப்படுவதை இன்று திருகோணமலையில் இடம்பெற்ற கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் அவதானிக்க முடிந்தது. கட்சியில் தனக்கு இசைவாக செயற்படாத உறுப்பினர்களை கட்சியின் கட்டுப்பாடு என்ற போர்வையில் அவர் புறம் தள்ளும் நகர்வுகள் இன்று இடம்பெற்றதை ஊடகங்களுக்கு அவர் வழங்கிய கருத்துக்களில் அவதானிக்க முடிந்தது. கட்சிக்கு எதிராக சுமந்திரன் தனது ஆதரவாளர்களை கொண்டே கடந்த வருடம் வழக்குகளை தாக்கல் செய்ததான விமர்சனங்கள் உள்ள நிலையில் அவரது நகர்வுகள் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் கடந்த வருடம் இடம்பெற்ற தேர்தல் காலத்தின் போது தமது முடிவை எதிர்த்தவர்களை ஓரம் கட்டும் அவர் இதனை கட்சியின் ஒழுக்காற்று நடவடிக்கை எனவும் இன்று குறிப்பிட்டிருந்தார். இந்த நடவடிக்கைகள் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டதாக சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் சில ஒழுக்காட்டு நடவடிக்கைகள் சம்பந்தமான விடயங்கள் ஆராய்ந்தோம். அதிலே ஏற்கனவே கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே கட்சி வெளியே வேறு கட்சிகளோடு அல்லது வேறு குழுக்களோடு சேர்ந்து போட்டியிட்டவர்கள் கட்சியிலிருந்து விலக்கப்படுகிறதான தீர்மானம் கடந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருந்தது. அப்படியானவர்களுடைய பெயர் விவரங்கள் வர்த்தமானியோடு நாங்கள் ஒப்பிட்டு பார்த்து அவர்களுக்கு அந்த அறிவித்தலை கொடுப்போம். மற்றவர்கள் கட்சிக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர்கள், ஜனாதிபதி தேர்தலிலேயும் பாராளுமன்ற தேர்தலிலேயும் கட்சி முடிவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர்கள், வேலை செய்தவர்கள் சம்பந்தமாக அந்தந்த இடங்களிலே இருந்து வருகிற முறைப்பாடுகளின் அடிப்படையிலே அவர்களுக்கு எதிராக ஒழுக்காட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
இந்த நிலையில் தமிழ் மக்களின் தேசிய இனப்பிரச்சினைக்கு சமஷ்டி முறையிலான ஆட்சியையே தமிழரசுக் கட்சி கோருவதாக குறிப்பிட்ட அவர், இவ்வாறான தீர்வு தொடர்பில் ஆராய்ந்து யோசனை முன்வைப்பதற்காக 7 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த குழுவும் சுமந்திரனுக்கு ஆதரவான குழுவாகவே காணிக்கப்பட்டுள்ளது.
சமஷ்டி கட்டமைப்பிலான ஒரு அரசியல் தீர்வை தான் வலியுறுத்துவோம். அதைத்தான் நாங்கள் முன்னகர்த்துவோம். இதை செய்கிற காலகட்டத்திலே 70 வருட காலத்திலே பல மாற்றங்கள் உலகத்திலேயும் இடம்பெற்றிருக்கின்றன. சமஷ்டி என்றால் என்ன, ஒற்றையாட்சி என்றால் என்ன, இதற்கான வரைவிலக்கணங்கள் பல பல மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டன. இவற்றையெல்லாம் கருத்திலே கொண்டு காலத்துக்கு காலம் நாங்கள் சில முன்மொழிவுகளை செய்திருக்கிறோம். சில வரைவுகளை செய்வதிலே நாங்களும் பங்கு பெற்றியும் இருக்கிறோம். இறுதியாக 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக திரு சம்பந்தன், திரு சேனாதிராஜா, திரு சித்தார்த்தன், திரு அடைக்கலநாதன் ஆகிய நால்வரும் கையொப்பமிட்டு அன்றைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் நியமித்திருந்த நிபுணர் குழுவுக்கு ஒரு முழுமையான தீர்வு திட்டத்தை நாங்கள் அனுப்பியிருந்தோம். அது சம்பந்தமாக அதுக்கு அடுத்த வருஷம் 21ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அந்த குழுவை சந்தித்து விவரமாகவும் அவருடைய நிலைப்பாட்டையும் நாங்கள் எடுத்துச் சொல்லியிருந்தோம். ஆகவே இறுதியாக தயாரிக்கப்பட்ட அந்த ஆவணமும் இருக்கிற காரணத்தினாலும் அதுவரைக்கும் செய்யப்பட்ட அனைத்து முயற்சிகளையும் அது உள்ளடக்கினதாகவும் இருப்பதாலும் அதையும் நாங்கள் கருத்திலே எடுத்து வேறு ஆலோசனைகளையும் பெற்று எங்கள் மத்தியிலே நிபுணத்துவம் வாய்ந்த பலர் இருக்கிறார்கள், பேராசிரியர்கள் இருக்கிறார்கள், பலருடைய பெயர்கள் பிரஸ்தாபிக்க அப்படியானவர்களையும் நாங்கள் இணைத்து அவர்களுடைய ஆலோசனையையும் பெற்று இந்த விடயத்திலே நாங்கள் முன்னகர்வது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு 7 பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. தலைவருடைய தலைமையிலே திரு CVK Sivagnanam ஐயாவுடைய தலைமையிலே கட்சி பொதுச் செயலாளர் திரு சிவஞானம் ஸ்ரீதரன், சுமந்திரன், நான், திரு சாணக்கியன் ராசமாணிக்கம், திரு துரைராஜசிங்கம், திரு கேசவன் சாயந்தன், இந்த 7 பேர் கொண்ட குழு ஒன்று இந்த விடயங்கள் சம்பந்தமாக நடவடிக்கை எடுப்பதற்கு, பேசுவதற்கு, ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வதற்கு, கட்சிக்கு தங்களுடைய நிலைப்பாடுகளை காலத்துக்கு காலம் வெளிப்படுத்துவதற்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழு இது சம்பந்தமாக ஆராய்ந்து அடுத்தடுத்த நடவடிக்கைகளை எடுக்கும். அப்பொழுது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற மற்ற கட்சிகளுக்கும் நாங்கள் அழைப்பு விடுப்போம். அவர்களோடும் இணைந்து இந்த கர்மத்தை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம்.
வடமாகாணத்தை பொருளாதார ரீதியில் கட்டியெழுப்பும் வகையில் பல வேலை திட்டத்தை Sri lanka அரசாங்கம் முன்னெடுத்துள்ளதாக அமைச்சர் சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்திருந்தார். அதே நேரம் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் பணிகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தேசிய பொங்கல் நிகழ்வில் கூறினார்.
தேசிய தைப்பொங்கல் விழாவானது இன்று யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தானத்தில் இடம்பெற்றது. தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தானத்தில் தேசிய பொங்கல் நிகழ்வுகள் இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து ஊர்வலமாக தெல்லிப்பளை யூனியன் கல்லூரி வரை சென்று அங்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. இதன்போது சைவ நெறிச்சுடர் என்ற நூலும் வெளியிட்டு வைக்கப்பட்டது. அத்துடன் கலை கலாசார நிகழ்வுகளும் இடம்பெற்றது. இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யா, யாழ்ப்பாண துணை தூதுவர் சாய் முரளி, புத்த சாசன கலாசார அமைச்சர் கலாநிதி ஹனிதும சுனில் செனவி, கடற்றொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், மகளிர் விவகார அமைச்சர் சாவித்ரி போல்ராஜ், பிரதி அமைச்சர்களான மஹிந்த ஜெயசிங்க, சுந்தரலிங்கம், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எந்த விதமான பந்தாக்கள் இல்லாது சாதாரண மனிதர்களாக நாங்கள் உங்களோடு செயல்படுவதற்கு நாங்கள் முன்வந்திருக்கிறோம். நாங்கள் மாற்றத்தை ஆரம்பித்திருக்கிறோம். அந்த மாற்றத்தோடு நாங்கள் அணி சேருவோம் என்பதை உங்களுக்கு அழைப்பு விட்டுக் கொண்டு, அதே போன்று அந்த மாற்றத்திற்கெல்லாம் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கு நாங்கள் இப்பொழுது அதாவது கிளீன் sri lanka என்கின்ற வேலை திட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டோம். கிளீன் sri lanka என்பது வெறுமனே எங்களுடைய நாட்டையோ அல்லது வீட்டையோ அல்லது நகரத்தையோ சுத்தப்படுத்துவது அல்ல. எங்களுடைய மனங்கள் எங்களுக்கு அது ஜாதி ரீதியா, மத ரீதியா, இன ரீதியாக பிளந்து சிதைந்து போயிருக்கின்ற எங்களுடைய மனங்களை ஒன்று சேர்க்கின்ற வேலை, மனங்களை சுத்தப்படுத்துகின்ற வேலை, அதுதான் தூய்மையான இலங்கையினுடைய நோக்கம், கிளீன் ஸ்ரீலங்காவுடைய நோக்கம்.
ஒற்றுமையை நாங்கள் கட்டியெழுப்பியிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் நல்லிணக்கத்தை ஏனைய நாடுகளுடன் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். பொருளாதாரத்தில் எங்கள் நாட்டுக்கு நாங்கள் உதாரணமாக வழங்கியிருக்கின்றோம். அரசாங்கத்திலும் அமைச்சர் பதவிகளிலும் அமைச்சரவைகளுக்குள்ளும் நாங்கள் அந்த வீண் விரயத்தை நாங்கள் இல்லாதொழித்திருக்கின்றோம். ஆகவே நாங்கள் உறுதியாக கூறுகின்றோம், கட்டாயமாக நாங்கள் இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக கட்டி எழுப்புவோம் என்ற உறுதியை இந்த வேளையில் நாங்கள் கூற விரும்புகின்றோம். அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு முதலீட்டாளர்கள், வெளிநாட்டு முதலீடுகள் வந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் புதிய வேலை திட்டங்களை நாங்கள் உருவாக்குகின்றோம். இந்த பிரதேசத்தை பார்த்தோமென்றால் வட மாகாணத்துக்காக வேண்டி தொழிற்சாலைகள் நிறுவப்படுவதற்கான கேபினட் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அவ்வாறான புதிய வேலை திட்டங்களுக்கு ஊடாக இந்த பிரதேசங்களில் வாழ்கின்ற மக்களுக்கு தொழில் வாய்ப்புகளை அதிகரித்துக் கொடுப்பதற்கான வழிவகுக்க நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம்.
மன்னார் நீதிமன்றிற்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இருவரை அடையாளம் காண உதவுமாறு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். 2 துப்பாக்கிதாரிகளின் 2 முகச்சாயல் படங்களை காவல்துறையினர் வெளியிட்டு பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர்.
மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் 2 பேர் காயமடைந்துள்ளனர். வழக்கொன்றுக்காக நீதிமன்றம் சென்றவர்கள் மீது உந்துருளியில் வந்த இருவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருந்தனர்.
இந்த நிலையில் வெளிநாட்டில் உள்ள நபர் ஒருவரே மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை வழிநடத்தியதாக ஸ்ரீலங்காவின் பதில் காவல்துறை மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். குறித்த நபருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கையை பெற்றுள்ளதாக கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் தெரிவித்தார். குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க 4 காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். மாட்டு வண்டி சவாரியை அடிப்படையாக கொண்ட முரண்பாடுகளினால் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக அவர் கூறினார். 2022ஆம் ஆண்டு இருவர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து ஒருவர் வாகனத்தினால் மோதப்பட்டு கொலை செய்யப்பட்டதாகவும் 2023ஆம் ஆண்டு இருவர் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்ததாகவும் அவர் தெரிவித்தார். இறுதியாக மன்னார் நீதிமன்றத்துக்கு முன் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த இருவரும் முதலாவதாக இடம்பெற்ற இருவரின் மரணத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் என்று இவ்வாறான வன்முறை சம்பவங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் பதில் காவல்துறை மா அதிபர் கூறினார். இந்த நிலையிலேயே 2 துப்பாக்கிதாரிகளின் தோற்றத்துக்கு சமனான 2 படங்களை காவல்துறையினர் வெளியிட்டு பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். குறித்த நபர்கள் தொடர்பான தகவல் கிடைக்கப்பெறும் பட்சத்தில் மன்னார் காவல் நிலைய தலைமையகம் அல்லது மன்னார் காவல் நிலையத்திற்கு அறிவிக்குமாறு கோரப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் நேற்று மாலை மன்னார் நடுக்குடா பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் ராணுவத்தில் பணியாற்றிய நபர் எனவும் முன்னுக்கு பின் முரணாக கருத்துக்களை தெரிவித்ததைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்திய நிலையில் மன்னார் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இந்த கைது தொடர்பில் மன்னார் காவல்துறையினர் உறுதிப்படுத்தாத நிலையே காணப்படுகிறது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள நகைக்கடைக்கு சென்று நூதனமான முறையில் 30 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையிட்ட சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி 5 லட்சம் ரூபாய் பணத்துடன் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மூவர் கண்டியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியில் உள்ள நகைக்கடை ஒன்றுக்கு ஸ்ரீலங்கா காவல்துறை புலனாய்வு பிரிவு என தம்மை அடையாளப்படுத்தி நேற்று முன்தினம் சென்ற குழு ஒன்று 30 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையிட்டு சென்றிருந்தது. குறித்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட கடை உரிமையாளர் யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்திருந்த நிலையில் யாழ்ப்பாண மாவட்ட பிரதி காவல்துறை மாதிபர் காளிங்கன் ஜெயசிங்கவின் வழிகாட்டலுக்கு அமைய யாழ்ப்பாண குற்ற விசாரணை காவல் பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினர் சுன்னாகம் பகுதியில் வைத்து ஒருவரை கைது செய்துள்ளனர். குறித்த சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் கொள்ளை சம்பவத்திற்கு உடந்தையாக இருந்த வாகன சாரதி உள்ளிட்ட மூவர் கண்டியில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 2 சந்தேக நபர்களை யாழ்ப்பாண காவல்துறையினர் தேடி வருகின்றனர். குறித்த சந்தேக நபரை இன்று யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதேவேளை கண்டியில் இன்று கைதான மூவரையும் யாழ்ப்பாணத்திற்கு அழைத்து வந்து விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
Sri Lanka பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் பரிந்துரைக்கு அமைய இலங்கையில் மின்சார கட்டணம் 20% குறைக்கப்படும் என எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி இன்று அறிவித்துள்ளார். சவால்களை சமாளித்து பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்க முடிந்ததையிட்டு நான் மகிழ்ச்சியடைவதாக அமைச்சர் ஜெயக்கொடி தெரிவித்தார்.
இலங்கை மின்சார கட்டணங்களை ஒழுங்குபடுத்துவதற்காக அரசாங்கம் நியமித்த பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நேற்று பொது நுகர்வோர் உணவகம் மற்றும் தொழில்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளுக்கும் நிவாரணம் வழங்கும் வகையில் 6 மாதங்களுக்கான மின்கட்டண குறைப்பை பரிந்துரை செய்தது. எனினும் புதிய மின்சார கட்டண திருத்தம் நிதி அமைச்சின் அறிவுறுத்தல்களின் பிரகாரமே மேற்கொள்ளப்படும் என வலுசக்தி அமைச்சு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் மின்சார கட்டண திருத்தத்தை செயல்படுத்துவதில் சிரமங்களை எதிர்கொண்ட நிலையில் 20% மின்சார கட்டண திருத்தம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று அமைச்சர் மேலும் தெரிவித்தார். மின்சார கட்டணம் கணிசமாக குறைக்கப்பட்டிருப்பது மக்களுக்கு பெரும் நிம்மதியை வழங்கும் எனவும் அவர் கூறினார். அரசாங்கம் என்ற வகையில் சவால்களை சமாளித்து பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்க முடிந்ததையிட்டு தான் மகிழ்வதாகவும் அமைச்சர் ஜெயக்கொடி தெரிவித்தார்.
இலங்கையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத அரசியல் கட்சிகளின் தேசிய பட்டியலில் இடம்பெற்றுள்ள 74 வேட்பாளர்களுக்கு எதிராக வழக்கு தொடர தீர்மானித்துள்ளதாக ஸ்ரீலங்கா தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதே நேரம் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத 800க்கும் மேற்பட்ட வேட்பாளர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பான நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அந்தந்த காவல் நிலையங்களில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் விடுதலைக்காக போராடியவர்களை அரசியல் கைதிகள் என்று கூற வேண்டுமே தவிர பயங்கரவாதிகள் என கூறக்கூடாது என அரசியல் ஆய்வாளரும் சமூக விஞ்ஞான ஆய்வு மையத்தின் இயக்குநருமான CR Jothilingam தெரிவித்துள்ளார். இலங்கையில் அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என ஸ்ரீலங்கா நீதி அமைச்சர் தெரிவித்த கருத்திற்கு அவர் தனது கண்டனத்தை வெளியிட்டுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் நீதியமைச்சர் அரசியல் கைதிகள் என எவரும் இல்லை, பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள்தான் இருக்கின்றார்கள் என்று சொல்லி கூறியிருக்கின்றார். இந்த கருத்தை சமூக விஞ்ஞான ஆய்வு மையத்தினராகிய நாம் கடுமையாக கண்டிக்கின்றோம். அரசியல் கைதிகள் என்று இன்றைக்கு சிறையில் இருக்கின்ற தமிழ் இளைஞர்கள் தங்களினுடைய சொந்த பிரச்சனைகளுக்காக, சொந்த குடும்ப விவகாரத்துக்காக சிறைவாசம் அனுபவிப்பவர்கள் அல்ல. அவர்கள் தமிழ் மக்களினுடைய விடுதலைக்கு என்கின்ற அரசியல் பிரச்சனைக்காக போராடி அதன் வழி சிறையில் இருப்பவர்கள். ஆகவே அவர்களை நாங்கள் அரசியல் கைதிகள் என்றுதான் கூற வேண்டுமே தவிர பயங்கரவாதிகள் என்று சொல்லி கூறுவதற்கு எந்தவித உரிமையும் இந்த அரசாங்கத்துக்கு கிடையாது. JP JP மையமாக கொண்ட தமிழ் தேசிய இந்த தேசிய மக்கள் சக்தியும் ஆயுத போராட்டத்தை நடாத்திய ஒரு கட்சி தான். அது இந்த தாய் கட்சியான JP ஆயுத போராட்டத்தை நடாத்திய கட்சி. அவர்களில் பலரும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தான் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களை பயங்கரவாதிகள் என்று சொல்லி JP ஒரு தடவையுமே அழைக்கவில்லை. தமிழ் இளைஞர்களை மாத்திரம்தான் பயங்கரவாதிகள் என்று சொல்லி அழைக்கின்ற ஒரு சூழல் ஒன்று உருவாகி. இது ஜேபியிடம் இருக்கிற பச்சை இனவாதத்தை வெளியில காட்டுகிறது என்றுதான் நாங்கள் கருதுகின்றோம். இது தொடர்பாக வலுவான கண்டனத்தை தமிழ் மக்கள் தெரிவிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அபிப்பிராயம். ஜனாதிபதி anura kumara dissanayake ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்துக்காக யாழ்ப்பாணத்துக்கு வந்தபோது அரசியல் கைதிகளை உடனடியாக விடுவிப்போம் என்று சொல்லி மக்களிடம் உத்தரவாதத்தை வழங்கினார். இன்றைக்கு அந்த உத்தரவாதத்தை எல்லாத்தையும் மீறி அவர்களுடைய நீதியமைச்சர் பேசுவது கதைப்பது என்பது உண்மையில் தமிழ் மக்களுக்கு செய்கின்ற பச்சை துரோகமாகத்தான் இருக்கும் என்பது எங்களினுடைய அபிப்பிராயம்.
வெளி மாவட்டங்களில் நீண்ட காலம் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கான இடமாற்றத்திற்கு உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் தொடர்ச்சியான போராட்டத்தினையும் யாழ்ப்பாண நகரத்தில் ஊர்வலத்தினையும் முன்னெடுப்பதற்கு இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் தயாராகி வருவதாக அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஸ்ரீகந்தநேசன் புயல்நேசன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாம்பழம் சந்தையில் உள்ள அலுவலகம் ஒன்றில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
வடமாகாணத்திலே கடந்த கால ஆட்சியின் போதும் ஒரு அரசியல் சார்பான நடவடிக்கைகள் இடம்பெற்றன. இப்போது இருக்கின்ற அரசாங்கமும் தங்களுக்கு சார்பானவர்களை பெரிய பெரிய பதவிகளில் அமர்த்துவதும் ஒரு அரசியல் சார்ந்த செயற்பாடுகள், அரசியல் ஒரு சாயம்தான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது இடமாற்ற சபையிலே அரசியல் சார்பான தொழிற்சங்கங்கள் செயற்பட்டுக் கொண்டு அரசியல் நடவடிக்கைகளுக்கு ஆசிரியர்களை பயன்படுத்துகின்றார்களே ஒழிய, ஆசிரியர்களுடைய ஒரு கிட்டத்தட்ட வடமாகாணத்திலே 17,500 டீச்சர்ஸ் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். இந்த 17,500 ஆசிரியர்களிலே 80% ஆசிரியர்கள் பெண் ஆசிரியர்கள். அவர்கள் இந்த மடு பிரதேசங்கள், முல்லைத்தீவு பிரதேசம், துணுக்காய் பிரதேசம், வவுனியாவினுடைய வடக்கு தெற்கு போன்ற பிரதேசங்களிலே அதி கஷ்ட பிரதேசங்களிலே பல்வேறுபட்ட இன்னல்களை அவதூறுகளையும் சந்திக்கின்றார். அப்ப இவர்கள் தொடர்ச்சியாக 10 வருடங்கள் ஒரு தசாப்தத்துக்கு வெளி மாவட்டத்திலே சேவை செய்கின்ற போது தங்களுடைய வாழ்வியல் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை எதிர்நோக்கின்றார். அதில் முக்கியமானது இன்று இலங்கையினுடைய சனத்தொகை வீதம் குறைந்திருக்கின்றது. அதில் ஆசிரியர்கள் என்று அவர்களுடைய அந்த அபோசன் பிரச்சனை என்றது பெண்கள் பல்வேறுபட்ட சிக்கல்களை எதிர்கொள்வதற்கு இந்த இடமாற்றம் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. இதற்குரிய காரணம் இந்த இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் ஊழலை ஒழிக்கின்றது, அது வரவேற்கத்தக்க விடயம். ஆனால் அரசியல் நியமனங்கள் இல்லாமல் கல்வியை சுயாதீனமாக விடுத்து, சுயாதீனமாக செயற்பட்ட விட்டு அதற்குரிய பக்கசார்பு அடிப்படையிலே செயற்படுவதை இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் மீண்டும் மீண்டும் கண்டிக்கின்றது. கடந்த காலங்களிலே நாங்கள் சில சங்கங்களில் செயற்பட்டு பாரிய போராட்டங்களில் வடமாகாணத்திலே இதுவரை நடைபெறாத ஒரு போராட்டத்தை 2021ஆம் ஆண்டு நடத்தி அதனூடாக 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு இடமாற்றத்தை பெற்றுக் கொடுத்தோம். இந்த வகையிலே நாம் இன்றைய ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்துவதன் பிரதான நோக்கம் ஆசிரியர்கள் அனைவருக்குமான இந்த இடமாற்றத்தை வழங்க வேண்டும், உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த ஊடகவியலாளர் சந்திப்பு நடைபெற்ற காலத்திலிருந்து 14 நாட்களுக்குள் அவர்கள் ஒரு முக்கியமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முறையான நடவடிக்கை எடுக்காவிடின் தொடர்ச்சியாக நாங்கள் ஒரு சுகையின போராட்டத்தை 1000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் சேர்ந்து ஒன்றிணைந்து ஒரு சுகையின போராட்டத்தை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் அலுவலகத்தின் முன்னால் எடுப்பதோடு.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசில் கட்சி கட்டுப்பாட்டின் பேரில் தொடரும் சுமந்திரனின் நகர்வுகள். இன்றைய திருமலை கூட்டத்திலும் எதிர்ப்பவர்களை ஓரங்கட்ட முனைப்பு. மன்னார் நீதிமன்ற கொலைகளுக்கு வெளிநாட்டிலிருந்து வழங்கப்பட்ட கட்டளை. கொலையாளிகளின் முகச்சாயல் படங்களை வெளியிட்ட காவல்துறை. யாழ் நகைக்கடையில் இடம்பெற்ற பண அபகரிப்பு சூத்திரதாரிகள் கைது. புலனாய்வு பிரிவின் பெயரில் கண்டி மற்றும் சுன்னாகத்தில் இயங்கிய கும்பல். இந்தியாவை உலுக்கிய கொல்கத்தா மருத்துவர் பாலியல் படுகொலைக்கு தீர்ப்பு. கொலையாளி சஞ்சய்க்கு திங்களன்று தண்டனை விவரங்கள். டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற முதல் நாளில் சட்டவிரோத குடியேறிகளின் கைது நடவடிக்கை ஆரம்பமாகும். முதல் நடவடிக்கை சிக்காகோவில் இடம்பெற வாய்ப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.